Karthigai Deepam serial இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ராஜேஸ்வரியை வந்து மீனாட்சி வந்து கட்டை எடுத்து அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம மைதிலியும் சேர்ந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அபிராமி அம்மா வந்து குருக்கள் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போக வேண்டியதானம்மா, நீங்கள் வாழ்ந்த நல்ல பெரிய குடும்பத்தை பொண்ணு பொம்பளை மாதிரி இருக்கீங்க, ஏம்மா இங்கே வந்து கஷ்டப்படணும் அப்படின்னோடனே, இல்லை கடவுள் வந்து என்னோட கடைசி காலத்தை வந்து இந்த கோவிலில் தான் கழிக்கணும்னு எழுதி வச்சிருக்காரு போல், அதனால தான் நான் இனிமேல் வீட்டுக்கு போக முடியாது, அதனால் தயவு செஞ்சு எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் இங்கேயே தங்கிக்கிற மாதிரி செய்யுங்க அப்படின்னோடனே, சரி ஆண்டவன் சொல்கிறான் அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே தான் இருக்கணும்னு இருந்தால் அதை நான் எங்கே எப்படி மாற்ற முடியும், நீங்கள் தாராளமாக இங்கேயே தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவியை வந்து கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க நம்ம குருக்கள். ராஜேஸ்வரி வந்து செம்ம கடுப்பில் வந்து சரி அபிராமி இருந்தால் தானே பிரச்சனை, அபிராமியை முதல்ல முடிச்சு விட்ருவோம், முடிச்சு விட்டாச்சுன்னா நிச்சயமாக வந்து சொத்து வந்து எல்லாமே நம்ம பேருக்கு வந்துடும், கூட வந்து இவளையும் கூட்டு சேர்ந்துக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அவ மேலே பழிய போடுறதுக்கு வந்து ரியா மேலே பழிய போடுறதுக்கு உதவியாக இருக்கும்னு ஐஸ்வர்யாவோட திட்டம் போட்டுட்டு முதல்ல அவகிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச வராங்க. இந்த பக்கம் வந்து உன் புருஷனுக்காக வந்து நீ எவ்வளோ வந்து உதவி செஞ்சுருக்க, நியாயப்படி நீ தான் மூத்த மருமகளாக வந்திருக்கணும், இந்த அபிராமி அம்மா தான் வந்து குட்டையை குழப்பி விட்டுட்டு நீங்கள் காலேஜ் டேஸில் லவ் பண்ணவங்கள உங்களை பிரிச்சுட்டாங்க, நல்ல வேளை நீ இப்போ மூத்த மருமகளாக வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களேன்னு வந்து ஐஸ்வர்யா கிட்ட வந்து ரியா சொல்லிகிட்டு இருக்கப்ப, இந்த அபிராமி அம்மா திரும்ப வந்துட்டாங்கன்னு வச்சுக்க உன்னால் சேர்ந்து வாழ முடியாது, சொத்தும் கிடைக்காது, அதுக்கு முறை வழி அவங்கள வந்து அனுப்பி விட்டுறது தான் அப்படின்னோடனே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நீ ஒன்றும் அவங்கள தான் கண்டே பிடிக்க முடியாது இல்லை, எங்கே இருக்காங்கன்னு தெரியல இல்லை, அப்புறம் எப்படி நம்ம வந்து அனுப்பி விட முடியும், அதெல்லாம் வேண்டாமே அப்படின்னு சொல்கிறப்ப, அதை பற்றிலாம் உனக்கு என்ன, உனக்கு இந்த விஷயம் வந்து சம்மதமாக இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கும் சம்மதம் தான், எனக்கு என் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு, நீ ஒன்றும் கவலைப்படாத, அத்தை எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஐஸ்வர்யா அதிரடியாக சொல்கிறாங்க. எப்படி தெரியும்னா, அத்தை மனசு சரியில்லைன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு கோயிலுக்கு மட்டும் போவாங்க, ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஸ்பையை வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு அவங்க அங்கே தான் இருக்காங்கங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ எனக்கு பரிபூர்ண சம்மதம் அப்படின்னோடனே அவ்வளோதான் விஷயம், இந்த பற்றியா இந்த லெட்டர் இருக்குது, அவங்க கடைசி காலத்தில் வந்து கடைசியாக எழுதின லெட்டர் மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு, இதில் வந்து யார் பேரையும் குறிப்பிடாமல் அவங்க கைப்பட எழுதின லெட்டரே ஒன்று முன்னாடி ஒரு காலத்தில் எழுதி வச்சுருந்தாங்க, அந்த லெட்டரை வந்து நான் வச்சுருக்கேன், அதையே வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முடிவு பண்ணிடுறாங்க. கார்த்தி வந்து இந்த பக்கம் காலையில் வந்து ஹாலில் நிற்கிறப்ப வந்து ஆனந்த் வந்து செம்ம கடுப்பில் வந்து சொல்கிறான், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அம்மாவை காணோம் அம்மாவை காணோம் ட்ராமா போடலான்ட்டு இருக்க அப்படி கார்த்தின்னொன்னே, உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு கார்த்தி கோவமாக பேசினோன்னே, என்ன மரியாதை குறைவாக பேசணுன்னா என்ன அடிக்க போறியா, வந்து அடிடா, உன்னால் என்ன பண்ண முடியும்னோன்னா, அருண் வந்து உனக்கு கொஞ்சம் கூட கார்த்தியையும் தப்பாக புரிஞ்சுக்கிற அம்மாவையும் காணும்னு ஒரு பதட்டம் இல்லை, ஏன் இப்படி வந்து நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னானே, உனக்கு இப்போ புரியாதுடா, நாளை பின்ன வந்து உனக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் நீயும் என் பக்கம் வருவ, அது வரைக்கும் நீ பொறுத்து இருந்தாகணும். அருணாச்சலம் வந்து தயவு செஞ்சு இதை பற்றி யாரும் எதுவும் பேசாதீங்க அப்பா, அம்மாவை காணும்னு கொஞ்சமாவது அக்கறைப்படுறா, நான் உன்னை வந்து மூத்த பையனாக நினச்சி கடைசி காலத்தில் இப்படி கேட்குறேன், என்னை கெஞ்ச விடாத, ஆளாளுக்கு போய் படுத்து தூங்குங்க அப்படின்னோடனே இந்த பக்கம் ரூமுக்கு கார்த்தி வந்துடணுன்னா அம்மா இல்லாமல் நான் ஒரு நாள் கூட இருந்தது இல்லைன்னு தீபா கிட்ட ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா வந்து தீபா வந்து சாப்பிடாம இருக்கீங்க சார், அம்மாவை கண்டுபிடிக்கணுன்னா உங்களுக்கு உடம்புல தெம்பு வேணும்ல, நான் பால் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. வேண்டான்னு கார்த்தி சொல்கிறாங்க. பரவாயில்ல இதை குடிங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பால் வந்து குடிக்க வச்சிடுறாங்க. இந்த எல்லா விஷயமும் பார்த்துட்டு வந்து அந்த பக்கம் ராஜேஸ்வரி வந்து நின்றுக்கிட்டு இருக்க பார்த்தோன்னா வந்து செம்ம கடுப்பாயிடுது நம்ம மீனாட்சிக்கு. எல்லா பிரச்சனையும் இவளால் தான் வந்தது அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாம் இவ காலடி எடுத்து வச்சதுலேருந்து தான் வந்து ஐஸ்வர்யா வந்து ஒரு மாதிரியாக நடக்க ஆரம்பித்தா. மேற்கொண்டு எல்லா பிரச்சனையும் தீபாவை வந்து பேப்பரில் போட்டு மாட்டி விட்டு எல்லா வேலையும் பித்தலாட்டம் பண்ணது இவ தான். இவ சரி இவ உள்ளே தூக்கி போடலான்னா கடைசியில் வந்து ஐஸ்வர்யா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டா. வர்ற கோத்துக்கு இவளை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துடலான்னு தான் தோணுதுன்னு மைதிலி கிட்ட ஆதங்கத்தை சொல்லிகிட்டு இருக்காங்க மீனாட்சி. என்ன சொல்கிறீங்க, அவளை அடிக்கணும்னு எனக்கும் தான் ஆசை, ஆனால் அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னோடனே இங்கே வாங்க ஒரு ரகசியம் சொல்கிறேன்னு மீனாட்சி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. இந்தபடி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன் அவளை புரட்டி போட்டு அடி வெளுத்தெடுத்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே விஷயம் இது நடக்கும்னு தெரிஞ்சால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கப்போ வந்து யாரும் இருக்காங்களான்னு திரும்பி மீனாட்சி வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் யாரும் இல்லைன்னா மைதிலியும் அவங்களும் சேர்ந்து போர்வையை போட்டு லபக்குன்னு கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடுறாங்க. அமுக்கி போட்டுட்டு அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. மீனாட்சி வந்து ஏக சந்தோஷத்தில் அடி நல்லா கூட 4 அடி சேர்த்து நல்லா அடிக்கிறாங்க. அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சரி போயிடலாமா அப்படின்னு மைதிலி கூட போகலான்னு, இதெல்லாம் எனக்கு பத்தவே பத்தாது, அந்த கட்டை இருக்கும்ல அங்கே அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து சந்தோஷம் தாங்காமல் குனியை வச்சு நல்லா முதுகில் வந்து கையை வச்சு கும்மு கும்முன்னு கும்பிட்றாங்க. இந்த பக்கம் வந்து மீனாட்சி வந்து டக்குன்னு வந்து என்ன கட்டை வந்துச்சா வரலையா மைதிலி சொல்லுங்கள் அப்படின்னோடனே பேர் சொல்லாமல் கையில் மட்டும் சைகை காமிக்கிறாங்கன்னு கட்டையை டபக்குன்னு தூக்கி போடுறாங்க மைதிலி. அதை செம ஸ்டைலாக வந்து கையில் கேட்ச் பண்ணுறாங்க நம்ம மீனாட்சி. மாஸ் பண்ணிவிட்டு போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. அடித்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இது வரைக்கும் போகிறோம், இதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா மேலே போயிட போகிறா, வாங்க போகலான்னு மீனாட்சி கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு ஓடி வந்துடுறாங்க நம்ம மைதிலி. மைதிலியே அடிப்பாங்க, ஆனால் அவங்களே வந்து மீனாட்சி போகிறோன்னு சொல்கிற லெவலுக்கு அடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்புறம் இந்த போர்வையை எடுத்துகிட்டு பார்க்குறாங்க. நம்ம தலையில் வந்து ஒரு பெரிய கொண்டை முளைச்ச மாதிரி வந்து அடி வெளுத்து எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். மூஞ்சி கை காலெல்லாம் வீங்கி போய் கிடக்காங்க. பார்க்கவே செம காமெடியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதை பார்த்துட்டு யார் என்ன அடித்ததுன்னே தெரியலையே அப்படின்ட்டு எந்திரிச்சு நிற்கிறாங்க. நிற்க முடியாமல் அதோட எபிசோடை முடிக்கிறாங்க.